பேர்?
என் பேர் துரைப்பாண்டி.
எந்த இடம்?
Phase 2.
Phase 2 TNHP hotel phase 2.
Vellakinaru phase 2.
நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதை பற்றி கறி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ கறி தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
இது எங்கேருந்து வருது?
எனக்கு வர்றது வந்து கமுதி.
கமுதி,
கமுதினாக்கு ராம்நாடு மாவட்டம்.
அதான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து.
ராம்நாடு டிஸ்ட்ரிக்கு.
இது என்ன மரத்துலேருந்து கிடைக்குதுங்க? அந்த ஆ
வேலி வருது. தூர்க்கட்டை நல்லா மூட்டம் போட்டு மேலே மண்ணை போட்டு அதுக்கு மேலே வந்து 8 நாள் வேக்காடு.
ம் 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 ம்
8 நாள் வேக்காடு கொடுத்து அதை பிரித்து மறுபடியும் பிரித்து விட்டு தம்மிலே வெளிக்காற்று உள்ளார போகாத அளவுக்கு அதை உள்ளே தம்மில் வேந்து அப்படியே தண்ணி ஊற்ற மாட்டாங்க.
ம் ம்
அதில் தண்ணியெலாம் ஊற்ற மாட்டாங்க.
ம் ம்
அப்படியே வேக்காடு போட்டு பிரித்து வரைய விட்டு மூட்டை அள்ளி இங்கே வரும்.
ம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
யூஸ் பண்ணுறதுனால அடுப்பு இந்த கறி வந்து நான் ரொட்டி
ம்
போடுறது, புரோட்டா இதுகளுக்கு போடுறது, குழம்பு அடுப்புக்கு போடுறது, தேய்க்கிறது, அயன் பண்ணுறது, பட்டறைக்கு போகிறது, இதுகளுக்கு போகுது. ஆகாத தூள் எர்த்து கண்ட்ரோலுக்கு போகும். எர்த்து கண்ட்ரோலுக்கு போகும்.
ம் ம். எர்த் கண்ட்ரோல்னால் அது எப்படிங்க?
இந்த இருக்கு எர்த்து பிட்டு, அதாவது எர்த்து போடுறாங்க, லைன் போடுறாங்கல்ல, கரண்ட்டு லைன் போடுறாங்களா, அதுக்கு எர்த்து லைன் போடுவாங்க.
எர்த்து. ஆ, சரி சரி சரி. ம். பெரிய கட்டையெல்லாம்.
பெரிய இடம் நான் ரொட்டி இது குழம்பு, புரோட்டா இதுகளுக்கு டேஸ்ட்டுக்காக, அந்த கறி டேஸ்ட்டுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம். ஓ, இது கறியெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
இது வந்து தேப்பு கறி தேய்க்கிறது, அயன் பாக்ஸ் போடுறது.
ஓ, அந்த அயன் பாக்ஸ். ம் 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 ம். இப்போ இது பிரித்து வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் என்னதுங்க?
ஆமாம், அது பட்டறை போடுறது. அது பட்டறை.
பட்டறைக்கு. இந்த பெரிய பெரிய கட்டை மட்டும்.
பெரிய இடம் மட்டும் இது நான் ரொட்டி ஐட்டத்துக்கு போகும்.
என்ன ரேட்டு இப்போ மார்க்கெட்?
இன்றைக்கி ரேட்டு வந்து ஒரு மூட்டை வந்து 1400 ரூபா.
1400 ரூபா.
ஆமாம்.
ம். ஒரு மூட்டைன்னா எத்தனை கிலோ இருக்குங்க?
எத்தனை கிலோ? 40லேருந்து 45 கிலோ இருக்கும். இது கொண்டு டேரெக்டாக உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். இங்கே வந்து வாங்குற ஆளும் இருக்காங்க.
வந்து வாங்குறவங்களும் இருக்குங்க.
ஃபோன் நம்பர் இருக்குது, உடனே வந்துடுவாங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஏன் நம்பர், எங்கள் நம்பரா? 98 438 90 700 700.